الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: نهى رسول الله صلى الله عليه وسلم عن الوصال بالصوم، فقال له رجل: إنك تواصل يا رسول الله. قال: وأيكم مثلي؟ إني أبيت يطعمني ربي ويسقيني. متفق عليه. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லுமத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் விசாலி பிஸ்ஸௌம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர் நோன்பு நோன்பதை தடை செய்திருக்கிறாங்க. ஃபகால லஹு ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னக துவாசிலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் தொடர்படியாக நோன்பு வைக்கிறீங்களே, தொடர்படியா நோன்பு வைக்க வேணாங்கிறாங்க, நீங்க தொடர்படியா நோன்பு வைக்கிறீங்களே யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வாயுக்கும் மிஸ்லி, என்னை போல யார் இருக்கா, நான் இருப்பதை போல என்னை போல, ஐயுக்கும் மிஸ்லி, என்னை போல யார் இருக்கிறா, இன்னி அபீத்து யுத்இமினி ரப்பி வ யஸ்கீனி, என்னுடைய ரப்பு எனக்கு உண்ண கொடுக்கிறான், பருகவும் கொடுக்கிறான், இது அதிலேயே நான் இரவையும் கழிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரப்பு எனக்கு உண்ண கொடுக்கிறான், ரப்பு என்னை பருகுவதற்காக வேண்டி தருகிறான், என்னை போல யாரு இருக்கா அப்படிங்கிற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா நான் எனக்கு பிரத்யேகமாக அந்த கடமைகளை எல்லாம் நான் செய்து கொடுக்கிறேன், அது உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. தொடர்படியாக நோன்பு வைப்பதனால் என்ன ஏற்படும்? உடல் சுகவீனம் ஏற்படும், உடல் பலகீனம் ஏற்படும். அந்த பலகீனமான ஆயிடுச்சு அப்படின்னா நீண்ட நாட்கள் வாழ முடியாது, அமல்கள் நிரந்தரமாக செய்ய முடியாது என்பதற்காக வேண்டி தொடர் நோன்பு வைப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு தடை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஹதீஸ். புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா அக்பல லைல் மின் ஹாஹுனா, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை சொல்வாங்க. இதா அக்பல லைல் மின் ஹாஹுனா வ அத்பர நஹார் மின் ஹாஹுனா, இரவு முன்னோக்கி வர வேண்டும். இந்த நேரத்திலிருந்து என்ன பண்ணணும்? இரவு முன்னோக்கி வர வேண்டும். வ அத்பர நஹார் மின் ஹாஹுனா, இங்கிருந்து பகல் பின்னோக்கி செல்ல வேண்டும். வ கரபத்தி ஷம்ஸ், சூரியன் மறைய வேண்டும். இரவு முன்னோக்கி வர வேண்டும், பகல் பின்னோக்கி செல்ல வேண்டும், சூரியன் மறைய வேண்டும். ஃபகத் அஃப்தர ஸாயிம், நோன்பாளிகள் நோன்பு திறக்க வேண்டும். இதுதான் நோன்பு திறக்கக்கூடிய நேரம் என்பதை இந்த வரிகளை கொண்டு, இரவு முன்னோக்குவதும் பகல் பின்னோக்குவதும் சூரியன் மறைவதும், இந்த மூணையும் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு, இது வந்துருச்சு அப்படின்னா ஃபகத் அஃப்தர ஸாயிம், நோம்பாளிகள் நோன்பு திறக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தை நமக்கு சொல்லி காட்டுவார். அதே போல நோன்பு வைப்பது அப்படிங்கிறது வந்து ஃபஜருக்கு முன்பாகவே முடிவு செய்து விட வேண்டும். அப்படிதானே? ஃபஜருக்கு முன்பாகவே முடிவு செய்து விட வேண்டும். மல்லம் யஜ்மஅ ஸியாம், நோன்பு என்பது ஃபஜருக்கு கபலல் ஃபஜர், ஃபஜருடைய தொழுகைக்கு முன்பாகவே முடிவு செய்து விட வேண்டும். ஃபலா சியாம லஹு, அதற்கு பிறகு என்பது கிடையாது அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. இமாம்கள் பெருமக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நோன்பு முடிவு செய்வது ஃபஜருக்கு முன்னாடி தான், சகர் சாப்பிடணும், நியத்து வைக்கணும் அப்படிங்கிற. சில பேர்கள் இமாம்கள் இப்படியும் சொல்லுவாங்க, நியத்து அப்படிங்கிறது வந்து பகலிலும் வைத்துக் கொள்ளலாம். சில இமாம்கள் நியத்து என்பது இரவில் தான் ஃபஜருக்கு முன்னாடியே நியத்து வைத்து முடித்து விட வேண்டும் என்று சொல்றாங்க. அதுக்கு இந்த ஹதீஸ்கள் எல்லாம் காரணமாக வைத்து நமக்கு சட்டங்களை பெருமக்கள் சொல்லித்தராங்க. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, இதா சமிஅ நிதா அஹத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஹப்ப இபாதி இலைய, என்னுடைய அடியார்களில் எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் அஅஜலஹும் ஃபித்ரா, நோன்பு திறப்பதை விரைவுபடுத்தக்கூடியவர்கள் தான். நோன்பு திறக்கிறத விரைவுபடுத்துறது அப்படின்னா நேரம் வர்றதுக்கு முன்னாடி விரைவுபடுத்துவதல்ல, நேரம் வந்தவுடன் தாமதிக்காமல் இருப்பதுதான் விரைவுபடுத்துவது. நேரம் வந்தவுடன் தாமதிக்காமல், நேரம் வந்தவுடன் தான் நோன்பு திறக்கணும். நேரம் வந்து தாமதிக்காமல் நேரம் வந்தவுடன் என்ன பண்ணணும், நோன்பு திறக்கணும். அதை தான் விரைவுபடுத்துவது என்று நபிகள் நாயகம் சொல்றார். அப்ப நான் என்னுடைய அடியார்களில் எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் நோன்பு திறப்பதை விரைவுபடுத்துவார்கள், நேரம் வந்தவுடன் திறப்பார்கள் என்று நபிகள் நாயகம் அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதே போல சல்மான் இப்னு ஆமிர் ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இதா அஃப்தர அஹதுக்கும், உங்களை யாராவது நோன்பு திறந்தால் ஃபல் யுஃப்திர் அலா தம்ரா, பேரித்த பழத்தை கொண்டு நோன்பு திறக்கட்டும். பேரித்த பழத்தை கொண்டு இன்னஹு பரக்கா, பேரித்த பழத்தை கொண்டு நோன்பு திறப்பது அது பரக்கத் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஇல்லம் யஜித், நோன்பு திறப்பதற்கு பேரித்த பழம் இல்லை என்றால் ஃபல் யுஃப்திர் அலா மா, தண்ணீரை கொண்டு என்ன பண்ணுங்க, நோன்பு திறங்க. ஃபஇன்னஹு தஹூர், அது சுத்தமானது, தண்ணீர் என்பது சுத்தமானது, பேரித்தம் என்பது பரக்கத்தானது. பேரித்தம்பழம் இல்லை என்றால் தண்ணீரை கொண்டு நோன்பு திறந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யுஃப்திரு கபல அன் யுஸல்லி அலா ருதபாத்தி, மக்ரிபுக்கு முன்பாகவே நோன்பை திறந்து விட்டு நோன்பு தொழுவாங்க, மக்ரிப் தொழுவாங்க. கபல அன் யுஸல்லி அலா ருதபாத், எதை கொண்டு நோன்பு திறப்பாங்க அப்படின்னா அலா ருதபாத், ஃப்ரெஷ் பேரிச்சம்பழம், ட்ரை ஆகாத, நம்மகிட்ட கிடைக்கிறதெல்லாம் ட்ரை பேரிச்சம்பழம்லாம் கிடைக்குது, அந்த மஞ்சள் கலர்ல இருக்கும், அந்த செம்பழமாக இருக்கக்கூடியது. ஃப்ரெஷ்ஷான பேரித்தம்பழத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ருதபாத்தின், அந்த பேரித்தம்பழம் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறப்பாங்க. ஃப இல்லம் தகுன் ருதபாத், அந்த ஃப்ரெஷ் பேரிச்சம்பழம் இல்லை அப்படின்னா ஃபத்தமராத்தின், ட்ரையான பேரிச்சம்பழத்தை கொண்டு என்ன பண்ணுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறப்பாங்க. ஃப இல்லம் தகுன் தமராத்தின், ட்ரையான பேரிச்சம்பழமும் இல்லை அப்படின்னா ஹசா ஹசவாத்தின் மின் மா, தண்ணீரை கொண்டு நோன்பு திறப்பாங்க என்பதை ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் திர்மிதி, அபூ தாவூத் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும்.